இப்போ நம்ம பார்க்க போகிறது 9th maths first chapter எடுத்துக்காட்டு 1.34 பார்க்க போகிறோம். கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க? 100 மாணவர்கள் உள்ள ஒரு குழுவில் 85 மாணவர்கள் தமிழ் பேசுபவர்கள், 40 மாணவர்கள் ஆங்கிலம் பேசுபவர்கள், 20 மாணவர்கள் பிரெஞ்சு பேசுபவர்கள். 32 பேர் தமிழ் மற்றும் ஆங்கிலமும், 13 பேர் ஆங்கிலம் மற்றும் பிரெஞ்சும், 10 பேர் தமிழ் மற்றும் பிரெஞ்சும் பேசுபவர்கள். ஒவ்வொரு மாணவரும் குறைந்தது ஒரு மொழியாவது பேசுகிறார் எனில் 3 மொழிகளும் பேசும் மாணவர்களின் எண்ணிக்கையை காண்க. பாருங்க, இப்போ ஒரு டீம் இருக்காங்க, அதில் 100 பேர் இருக்காங்க. அந்த 100 பேரில் 85 பேர் வந்து தமிழில் பேசுகிறவங்க, சரிங்களா? அதில் 40 மாணவர்கள் வந்து ஆங்கிலம் பேசுகிறாங்க, 20 மாணவர்கள் பிரெஞ்சு பேசுகிறாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து தமிழும் ஆங்கிலம் ரெண்டு மொழியும் சேர்ந்து 32 பேர் பேசுகிறாங்க. ஆங்கிலமும் பிரெஞ்சு ரெண்டு மொழியும் சேர்ந்து ரெண்டு மொழியுமே உங்களுக்கு தெரியும் அர்த்தம். 13 பேருக்கு தெரியும். 10 பேருக்கு பார்த்தீங்கன்னா தமிழும் பிரெஞ்சும் தெரியும். அப்படின்னு போது இதில் குறைந்து ஒரு மொழியாவது பேசுகிறார் எனில் 3 மொழியும் பேசும் மாணவர்களின் எண்ணிக்கை, 3 மொழியும் எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்றத நம்மள கொஸ்டின் கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், தமிழ் மொழி, ஆங்கிலம், பிரெஞ்சு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அந்த தமிழ் மொழி பேசுகிற மாணவர்களோட எண்ணிக்கையை வந்து ஏன்னு எடுத்துக்கலாம். அதே போல் ஆங்கில மொழி பேசுகிறவங்க வந்து பின்னும் பிரெஞ்சு மொழி பேசுகிறவங்க வந்து சின்னு எடுத்துக்கிறோம். இப்போ எடுக்கும் போது இந்த இடத்துல வந்து என்ன கொடுத்துருக்காங்க, மொத்த மாணவர் எண்ணிக்கை 100ன்னு கொடுத்துருக்காங்களா? மொத்தம்னா தமிழ் மொழி, ஆங்கிலம், பிரெஞ்சு 3 மொழி நம்ம ஏபிசின்னு எடுத்திருக்கோம். அப்போ இது எண்ணிக்கை, நமக்கு எண்ணிக்கையில் தான் அவங்க கொடுத்துருக்காங்க. அப்போ எண்ணிக்கை நம்ம என்ன வருமா? அப்போது தமிழ் மொழி, ஆங்கில மொழி, பிரெஞ்சு 3 மொழியும் பாருங்க, தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு. அதான் ஏ சேர்ப்பு பி சேர்ப்பு சின்னு எழுதியிருக்கோம். இது எவ்வளவு? 100 டோட்டல் ஆஃப் ஸ்ட்ரென்த்து, சரிங்களா? இதில் தமிழ் மொழி என்ன ஏ எடுத்துருக்கோமா? அப்போது தமிழ் மொழி மட்டும் பேசுகிறவங்க என் ஆஃப் ஏன்னு எடுப்போம். எத்தனை பேர்? 85 பேர். அதே போல் ஆங்கில மொழி, ஆங்கில மொழின்னா என் ஆஃப் பின்னு எடுப்போமா? இப்போ என் ஆஃப் பி எவ்வளவு? ஆங்கில மொழி பேசுகிறவங்க 40 பேர். அடுத்து என் ஆஃப் சி பிரெஞ்சு மொழி பேசுகிறவங்க எத்தனை பேர்? 20. இதில் தமிழ் மொழியும் ஆங்கில மொழியும் சேர்த்து பேசுகிறவங்க. அப்போ என் ஆஃப் ஏ வெட்டு பி ரெண்டு மொழியும் தெரியும். எத்தனை பேருக்குன்னா 32 பேருக்கு. அடுத்து ஆங்கில மொழி, பிரெஞ்சு மொழி எத்தனை பேருக்கு தெரியும்? 13. அப்போ என் ஆஃப் பி வெட்டு சி 13 பேருக்கு தெரியும். அடுத்து பிரெஞ்சு மொழியும் தமிழ் மொழியும், இப்போ என் ஆஃப் ஏ வெட்டு சி எத்தனை பேருக்கு தெரியும்? 10 பேருக்கு. இதில் நம்ம என்ன கேட்டிருக்காங்க? 3 மொழியும் எத்தனை பேருக்கு தெரியும்? அப்போ என் ஆஃப் ஏ வெட்டு பி வெட்டு சி இதற்கான எண்ணிக்கை மதிப்பை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம், சரிங்களா?
இப்போ நீங்கள் யோசிக்கிற அந்த இடத்துல மற்ற இடத்துல நம்ம வெண்படம் போட்டிருக்கோமே, இந்த இடத்துக்கு மட்டும் ட்ராயிங் யூஸ் பண்ணலை அப்படின்னும் போது இந்த ஷர்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. கொஷினில் வந்து மட்டும் அப்படின்னு மென்ஷன் பர்டிகுலராக கொடுத்துருந்தாங்கன்னா மட்டும் நீங்கள் வெண்படம் பயன்படுத்தலாம். அப்படி கொடுக்கல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் டேரெக்டாக ஃபார்முலா அப்ளை பண்ணி எடுத்து சம் போட்டுக்கலாம். இப்போ நமக்கு சால்வ் பண்ணுறதுக்கான ஃபார்முலா தெரியும். இப்போ என் ஆஃப் ஏ சேர்ப்பு பி சேர்ப்பு C equal n of A plus n of B plus n of C minus n of A வெட்டு B minus n of B வெட்டு C minus n of A வெட்டு C plus n of A வெட்டு B வெட்டு C. சரிங்களா? இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணலாமா? இப்போ என் ஆஃப் ஏ சேர்ப்பு பி சேர்ப்பு சினோட மதிப்பு எவ்வளவு? 100. இப்போ 100 ஈக்குவல் என் ஆஃப் ஏவோட மதிப்பு 85 ப்ளஸ் என் ஆஃப் பினோட மதிப்பு 40 ப்ளஸ் என் ஆஃப் சினோட மதிப்பு 20 மைனஸ். இப்போ இங்கே ப்ளஸ் ஆர் மைனஸ் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்ற பட்சத்தில் பாருங்கள், நமக்கு வெட்டு ரெண்டு ரெண்டு சேரும் போது இங்கே வெட்டு மைனஸ் யூஸ் பண்ணணும். சரிங்களா? மூணு சேரும் போது plus. Minus n of A வெட்டு பினோட மதிப்பு எவ்வளவு? 32 மைனஸ் என் ஆஃப் பி வெட்டு சினோட மதிப்பு எவ்வளவு? 13 மைனஸ் என் ஆஃப் ஏ வெட்டு சியோட மதிப்பு 10 ப்ளஸ். இப்போ நம்ம ஏ வெட்டு பி வெட்டு சியோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். அப்போ இங்கே என் ஆஃப் ஏ வெட்டு பி வெட்டு சி அப்படியே எடுத்து எழுதிக்குவோம். சரிங்களா? இப்போ 100 ஈக்குவல் இப்போ 85 40 20 மூணு ப்ளஸில் இருக்கா, அப்போ கூட்டிக்கலாமா? 85 40 கூட்டும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? 125, 125 ஒரு 20ம் 145. இங்கே மைனஸ் வேல்யூ எல்லாமே குறி ஒரே மாதிரி இருக்குதான். கூட்டும் போது என்ன வரும்? மைனஸ் 32 13 10 மூணு மதிப்பையும் கூட்டும் போது நமக்கு 55 கிடைக்கும். சரிங்களா? அடுத்து ப்ளஸ் என் ஆஃப் ஏ வெட்டு பி வெட்டு சி இது அப்படியே வந்துடும். இப்போ 145லேருந்து 55 லெஸ் பண்ணணும். லெஸ் பண்ணலாமா? இப்போ 100 ஈக்குவல் லெஸ் பண்ணும்போது நமக்கு எவ்வளோ கிடைக்கும்? 90. பெரிய எண்ணுக்கான குறி ப்ளஸ்ன்னும் போது ப்ளஸ் அப்படியே வந்துடும். ப்ளஸ் என் ஆஃப் ஏ வெட்டு பி வெட்டு சி. இப்போ நமக்கு இந்த டேர்முக்கான மதிப்பு மட்டும்தான் நமக்கு தேவை. அப்போ என்ன பண்ணலாம்? இந்த ப்ளஸ் 90 ஈக்குவலுக்கு இந்த பக்கம் கொண்டு வரலாமா? ப்ளஸ் 90 என்ன ஆகும்? மைனஸாக மாறும். இப்போ 100 மைனஸ் 90 ஈக்குவல் என் ஆஃப் ஏ வெட்டு பி வெட்டு சி. கழிச்சா என்ன கிடைக்கும்? 10 ஈக்குவல் என் ஆஃப் ஏ வெட்டு பி வெட்டு சி. சரிங்களா? அப்போ தர்ஃபோர் என் ஆஃப் ஏ வெட்டு பி வெட்டு சியோட மதிப்பு எவ்வளவு? 10. சரிங்களா? ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. மூன்று மொழியும் பேசும் மாணவர்களின் எண்ணிக்கை எவ்வளவுன்னா 10.